வணக்கம், நான் டிஆர் கார்த்திக் மாதவன். இந்த வீடியோவில் நம்ம கும்பராசிக்கான வார பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு அதாவது இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கிற ஒரு வாரத்துக்கான பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசி பொறுத்த வரைக்கும் அதற்கான ஆளும் கிரகம் வந்து சனி பகவான். அதற்கான கட்டுப்பாடோடு இருக்கணும், பொறுப்பாக சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். ராகுவோட தாக்கம் இருக்கிறதுனால ஏதாவது புதுசு புதுசாக செய்யணும்னு நினைப்பீங்க. அதனால் திடீர் திடீர்னு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாகவும் ஒரு நல்ல வழிகாட்டலும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும் கும்பராசி பொறுத்தவரையில். இதனால் உங்களுக்கு ஒரு புதிய புதிய யோசனை வரும். அதை பொறுமையாக யோசித்து ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவோட ஒரு வேலையை முடிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு முக்கியமான முன்னேற்றமான வாரமாக இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது கும்பராசி பொறுத்தவரையில். புதுமையான யோசனைகள்லாம் அதிகமாக வரும். தனியாக செயல்படணும், இந்த வேலையை நாமளே தனியாக முடிச்சிடணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சு முடிக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த வாரம் பொறுத்தவரையில் கும்பராசிக்கு சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கொஞ்சம் நல்ல நாளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லபடியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். அது கொஞ்சம் குழப்பமான மனநிலையை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது கும்பராசி பொறுத்தவரையில். அதாவது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் குரூப் ஒர்க்காக இருந்ததுன்னா அது நல்ல ஒரு வெற்றியை தரும். மேலதிகாரிகளோட புதிய புதிய வேலை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வேலையும் நல்லபடியாக நீங்கள் யோசனை பண்ணி நல்லபடியாக செய்து முடிச்சிடுவீங்க. அது ஒரு நல்ல யோசனைக்கான வெற்றியும் உங்களுக்கு தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய புதிய ஏதாவது அக்ரிமெண்ட்டு அதெல்லாம் சைன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் எழுத்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி படித்து பார்த்துட்டு கவனமாக சைன் பண்ணுங்கள். அது கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப சீராகவே இருக்கும். எந்த ஒரு கவலையும் இருக்க தேவையில்லை. நண்பர்கள் கூட திடீர் திடீர்னு சேர்ந்து செலவு பண்ணுற வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். அதை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். திடீர்னு எதனா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. குடும்பத்துலேருந்து சற்று தூரம் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். என்னடா இது அட்டாச்மெண்ட் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்கும். அது வந்து இந்த வாரம் கொஞ்சம் மனக்கவலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரியவங்க கூட கொஞ்சம் மரியாதையோடு நடந்துக்கிறது நம்மளுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த வாரம் பொறுத்தவரையில் கும்பராசிக்கு நல்ல நாள் எதுன்னு பார்க்குறீங்கன்னா வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு முடிவும் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை போன்ற நல்ல நாளில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி தரும். நரம்பு சம்பந்தமான சோர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கம் வந்து குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கால்லையோ இல்லை கணுக்கால்கள்லையோ கொஞ்சம் சின்னதாக லேசாக அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நல்லபடியாக தூங்கி நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும். நல்ல திரவ தண்ணி திரவ நிலையில் இருக்கிற உணவு சாப்பிட்றீங்கன்னா அது ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த வாரம் பொறுத்த வரையில். ஃப்ரெண்ட்ஸ் கூட ட்ராவல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இருக்க தேவையில்லை. வேலைக்காகவோ இல்லை வேலை சார்ந்த வேலை விஷயமா ஏதாவது ட்ராவல் இருக்கிறதுக்கும் இந்த வாரம் வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கருப்பு துணி தானம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். தொழில் ரொம்ப அற்புதமாக நல்ல ஒரு வாரமாக இருக்குது இந்த வாரம் பொறுத்தவரையில். பணம் வந்து கொஞ்சம் நல்ல வரவு இருக்கும். புதுமையான உங்கள் பலம் என்னென்னா உங்களோட பொறுப்போடு சேர்ந்து உங்களோட பொறுமையை நீங்கள் அதிகமாக கடைப்பிடிச்சி இந்த புதுசாக வாழ் ஒரு முடிவெடுத்து வேலை செய்கிறீங்கன்னா அது ஒரு நல்ல பலமாக இருக்கும் இந்த வாரம் பொறுத்தவரையில். இந்த வாரம் கும்பராசி பொறுத்தவரையில் ஒரு நல்ல நிதானமாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமையுது. அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த வாரம் நம்மளோட வெள்ளிக்கிழமையில் பிப்ரவரி மாதத்தோட மாத பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது ஷேர் பண்ணி விடுங்க. அது எனக்கு கொஞ்சம் உதவி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நன்றி. வணக்கம்.